ஒரு புது மாப்பிள்ளை கவுன்சிலிங் வந்திருந்தாரு. ஏன்னா கல்யாணம் பண்ணி வெறுத்துட்டேன் சார், எங்கள் அம்மாவே என்னை என்னோட மனைவி என்னால் சமாளிக்கவே முடியல, ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால இது எப்படி தப்பிச்சு ஓட போறேன்னு தெரியாமல் டெய்லி தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டே இருக்கிறேன், இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா, வாழ்க்கையே வெறுத்துட்டு சார்னு கேட்டார். வல்லரசு கூட தீர்க்க முடியாத பிரச்சனை இந்த பிரச்சனை, நாம எப்படி தீர்க்கிறது அப்படின்னு ஒரு சிரிச்சுட்டே சொல்லிட்டு அவர் தேவையான கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பி வச்சேன். உண்மையிலேயே மாமியார் மருமகள் பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனையா, அவ்வளோ சீரியஸான விஷயமானா? நிச்சயமாக இல்லவே இல்லை. ரொம்ப எளிதாக தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான் மாமியார் மருமகள் பிரச்சனை. என்னங்க உலகம் முழுக்க எதான பிரச்சனை இருக்குது, ரொம்ப ஈஸின்னு நிச்சயமாக ரொம்ப ஈஸியான பிரச்சனை தான். முதல்ல இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை யார் தெரியுமா காரணம்? இந்த கணவர், இந்த மகன். அவர் சொன்னார் எப்படி தப்பிச்சு ஓடுறேன்னு தெரியல எனக்கு. அதுதான் பெரிய தப்பு நீங்க பண்ற விஷயமே. தப்பிச்சே ஓடாதீங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை நடக்கும்போது நடுவில் நீ நிக்கணும். அம்மா சைடு முதல்ல சொல்லணும், மனைவி சைடு சொல்லணும். அம்மாக்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். நேற்று வரைக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்களை தாளாட்டி வளர்த்து நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்கள் நேரத்துக்கு வந்து லேட்டாக தான் வருவோம், சாப்பாடு கொடுத்து உங்களை எல்லா விஷயம் கணிச்சு அம்மா இல்லையா, சடனாக ஒரு பெண் வந்து உங்களை தூக்கிட்டு போகிறத கண்டிப்பாக அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவங்களோட வரிகள் என்னங்கிறது தெரியணும், அவங்க பக்கம் நீங்கள் பேசணும். அதே மாதிரி மனைவி புதுசாக வந்திருக்கிறா, எல்லா உறவுகளையும் விட்டுட்டு வந்துருக்கிறா, நம்மளை மட்டுமே நம்பி வந்துருக்கிறா. ஸோ அப்போ அந்த பெண்ணோட சைடு நீங்கள் முழுக்க முழுக்க நிற்கணும். ரெண்டு பக்கம் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணணும். அப்படின்னா மனைவி குறைகள் சொல்லுவாங்க, உங்க அம்மா அப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. மாமியார் சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, என்னடா புதுசாக வந்தவா என்ன ஆட்டம் போடுறா, என்ன மதிக்கிறது இல்லை. அம்மா சொல்லுவாங்க. ரெண்டையுமே கேட்கணும். நான் பார்த்துக்கிறேம்மா அம்மாட்ட சொல்லணும், மனைவிட்ட நான் பார்த்துக்கிறேன் மனைவிட்ட சொல்லணும். ரெண்டையும் விட்டு நீ தப்பிச்சு ஓட நினைக்கும் போது தான் பிரச்சனை. நீ வாயை திறங்க, பிரச்சனை முடிஞ்சிடும். எப்போ ஒரு ஆண்மகன் வாயை திறக்க ஆரம்பிக்கிறானோ அப்போ கண்டிப்பாக பிரச்சனை முடியும். கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி வேணா இருக்கலாம். கல்யாணத்துக்கு பிறகு அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு பணிஞ்சு நீங்க முதல்ல நடக்க ஆரம்பிங்க. நீங்க அப்பா அம்மாவுக்கு பணிஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்க மனைவியை அவங்க நேசிக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலாக நீங்க மனைவிக்கும் அம்மா கிட்ட பேசுங்க. நீங்க பேசிட்டாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும்.